Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. எழுமின் அமைப்பு இவங்க ஐந்தாவது தமிழ் சங்கத்தை சங்கம் ஐந்து அப்படின்னு நம்ம மதுரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டு டு பதினொன்றில் நடத்தியிருந்தாங்க. மதுரையில் இந்த எழுமின் அமைப்பும் தமிழ்நாடு jallikattu பேரவையும் சேர்ந்து ஒரு jallikattu திருவிழாவை நடத்தியிருந்தாங்க. எட்டாம் தேதி இந்த jallikattu திருவிழா மதுரையில் நடந்தது. நானும் இந்த ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிட்டேன். இந்த jallikattu விழாவின் காட்சிகளை தான் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மற்றபடி இந்த அமைப்பை பற்றியும், இந்த அமைப்பு எப்படி செயல்படுதுங்கிறத பற்றியும், இந்த அமைப்பில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் அடுத்து வர வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோ ஜஸ்ட் jallikattu விளையாட்டில் நான் பதிவு பண்ண சில வீடியோக்கள் மட்டும்தான். ரொம்ப பேச தேவையில்லை, நீங்கள் வீடியோவை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எழுமின் அமைப்போட இந்த சங்கம் ஐந்து அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மாடியா ஆறுமடா சூப்பரா போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு. மாட்டின் பேர் கேப்டன்.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். டை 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 யா ஆத்தி டை ஐயா அப்பா டிக்கில ஓட்ட பச்சை துண்டு ஜஸ்ட் மிஸ்ரி.
அண்ணே கேட்டு க்ளோஸ் பண்ணுங்க, கேட்டு க்ளோஸ் பண்ணுங்க, அண்ணே கேட்டு க்ளோஸ் பண்ணு, அண்ணே கேட்டு க்ளோஸ் பண்ணுங்க, அண்ணே கேட்டு க்ளோஸ் பண்ணு.
கேட்டு க்ளோஸ் பண்ணியா? ஏய் எழுமின் அமைப்பு வழங்கும் ஒரு மெத்த கட்லி.
கழுத்துக்கறி விடுடா,
எப்படி மாடு எப்படி மாடுறா டை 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 அடடடா வீரர்களே எச்சரிக்கை, ஓசிலே ஓட்டை போட்டு போயிரும்.
கழுத்துக்கறி விடுடா.
கிட்டுமுட்டு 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 போதும். யா ஆத்தி எந்த தம்பி பாபு பிரதர்ஸ்.
வரவேற்கின்றோம்.
மாட்டின் பேர் கர்ணன்.
அண்டா இந்த மாட்டுக்கு அண்டா, பெரிய அண்டா.
ஒரு சூப்பர் சூப்பர் அருமை மாடியா மாடு வெட்டி விட்டது.
வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி ஒரு ஆள் பிடிப்பா. ஏ தம்பி நண்பா விட்டுறாம போ, விட்டுறாம போ.
எங்களது jallikattu விழாவை காண பெங்களூரில் இருந்து வருகை தந்துள்ள திரு கிறிஸ்டோபர் அவர்களையும்
மாடு பிடி மாடுவான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெட்டி விடுறது.
விட்றா தம்பி, ஒரு ஆள் தான், வேற ஆள் போகாத பின்னால. ஏய் ஏழாம் நம்பரு, ஏழாம் நம்பர் என்னடா பண்ற? ஏய் ஏழாம் நம்பர் என்னடா பண்ற? விட்றா, அவன் மாடு போட்டு அவன் தான் டிவிசி பிடியில போற மாதிரி போறேன். மாடு பிடி மாடு வாடா. பேக்கரி மாடு வர்ற மாடு பேக்கரி மாடு ஓடு ஓடு முட்டை மாம்சால பிஞ்சு விழுந்து ஓடு.
அது
அப்படி முட்டை முட்டை மாம்சா சாப்பிட்டு வளர்ந்த மாடு பேக்கரி மாடு.
உள்ளே உள்ளே நொறுக்குது.
வாழத்தூர் கே சுப்ரதவர் சார்பாக வந்த மாடு செகண்ட் கே புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி. மாட்டின் பேர் ரோலக்ஸ். சாரி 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 ரெட்ரோஸ் பெரிய மாடு மாடு. தம்பி பேக்கரி மாடு நல்லா கோடு கோடு வளர்த்து வச்சிருக்காரு. முட்டை புஷ்பா சாப்பிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கேக்கு முட்டை புஷ்பா சாப்பிட்டுருக்கு.
இந்த jallikattu போட்டியை காண வருகை தந்துள்ள மாநில அப்பள சங்க தலைவர் திருமுருகன் அவர்களையும் ரோட்டரி முன்னாள் கவர்னர் திரு ஆறுமுக பாண்டியன் அவர்களையும் தமிழ்நாடு jallikattu பேரவை சார்பாக எளிமை சார்பாக வருகிறார்.
இந்த மாட்டுக்கு கட்டில் jallikattu பேரவை வழங்கும் கட்டில்.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா டை ஆ ஆ ஆத்தாடி ஆத்தம் முட்டை பப்ஸ் கொலோசு ஆத்தி என்ன இந்த நொறுக்கு நொறுக்கி பிடிச்ச பேக்கரிக்கால முட்டை பப்ஸ் வேலை செய்யுது. மாடு வெட்டி விட்டுறது. சவரியார் பட்டினம் ஜனா மாடு.
கட்டில், இந்த மாதிரி கட்டில், இந்த மாட்டுக்கு கட்டில்.
மாட்டின் பேர் கபாலி. மாடு வெட்டி விட்டுறது. சை ஆளுகுடி முத்துராஜபுரம் சசி மாடு ரோடு வீரன் jallikattu பறவை உத்தமர் சீலி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி ஆறா
தம்பி தொந்தரவு பண்ணாத, அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காத, மாடு பிடிக்கிறவனுக்கு தொந்தரவு கொடுக்காத, ஒருத்தனை கெடுத்து பிடிக்காத.
விட்டுறாத விட்டுறாத மாடு பிடி மாடு.
ஏழை மாடு பிடி மாடு புடிச்சு பாரு.
எத்தனை பேர்? டேய் ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆள் ஒரு ஆள். டேய் தம்பி வேற ஆள் தொந்தரவு பண்ணாங்க,
அடுத்த தொந்தரவு பண்ணாத.
விட்டுறாங்க தம்பி. மாடு பிடி மாடு.
மாடுபிடி வீரர் வாங்கிப்பா.
சைக்கிள் சூப்பரா சூப்பரா ரோசாப்பு குழுக்குது.
சைக்கிள்
மாடு வெட்டி விட்டுது.
ரைஸ் வழங்கும் சைக்கிள்.
பெரிய பொண்ணு கடை. சூப்பரியா சூப்பரியா அருமடா அருமடா மாடு வெட்டி விட்டுது.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டின் பேர் மாறா.
ஐயா மாடுபிடி வீரர் மாட பிடிங்க.
சூப்பர் சூப்பர் வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விட்டுது. வழங்கும் ஒரு சைக்கிள். அருமடா அருமை தம்பி விட்டுறாங்க. அருமடா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் படி புடி. நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர் மர புல்லட்டு மர புல்லட்டு மாடு வெட்டி விட்டுறது. பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம்.
கொஞ்சம் மாடை சீக்கிரம் செக் பண்ணி அனுப்புங்க. மாடு எல்லா மாடும் அவுக்கணும்.
சூப்பரா சூப்பரா அருமை மாடு. மாடு.
வெட்டி விட்டுரு.
அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
என் தம்பி விட்டு மாடு மாடு வெட்டி விட்ட குண்டு தம்பி, குண்டு மாடு, குண்டு நாகராசு காளை.
சூப்பர் மாரியா.
எங்கப்பா அந்த குண்டு தம்பி? தம்பி குண்டு நாகராசு எங்கப்பா? ஐயப்பா விட்டுறாதா. ஆறு அப்படி ஒரு சுத்து விட்டுறாதா, ரெண்டு சுத்து சுத்து, இன்னும் ஒரு சுத்து விட்டுறாதா. ஆறுமை ஆறுமை அருமை. மாடு பிடி மாடு.
கழுத்து கயிறோட போவேணாம் மாடு, கழுத்து கயிறே அறுத்துருங்க.
தம்பி இனிமேல் கைத்து கரோடு விடாதீங்க. அதிகாரி உத்தரவு. ராக்கெட் காரி, ராக்கெட் காரி
கட்டில், இந்த மாதிரி கட்டில் என் மச்சினி மாடுதான் போட்டுக்க.
ஒரு காட்டு. அப்ப இறங்கி நீ பிடி.
ஆஹா, ஒரு ஆள் பிடி. அப்படியே.
Super super super.
மாடு உங்க மாடு உங்க தலைவர் வர்றாரு. இருங்க.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு.
மாடு பிடி வீரர் பரிசு வாங்கிக்க.
எதிர்பார்க்கிற மாடு வீரர்களை எச்சரிக்கை.